செப்டம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பான தகப்பனே, தாய் மறந்தாலும் தகப்பன் மறந்தாலும் ஒரு நாளும் எங்களை மறவாமல் இருக்கிறவரே, தாழ் பணிந்து தண்டனிட்டு வணங்கி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வமில்லை என்று சொல்லி அப்பா உம்முடைய பரிசுத்தத்தை ஒரு குடும்பமாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இம்மட்டுமாய் எங்களை பாதுகாத்து வருகிற எங்கள் பரலோக தகப்பன் நீர். இம்மட்டுமாய் எங்களை தூக்கி சுமக்கின்ற, எங்களுக்காக யாவையும் செய்கிற செய்து முடிக்கின்ற எங்கள் அன்பு நேசர் நீர். ஆமாண்டவரே, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் அன்பு செய்யும் மனிதர்களும் எங்களை சுற்றி எங்களை பாதுகாக்க அப்பா நீர் கேடகமும் கவசமுமாயிருக்கிறீர். நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். தாய் கன்னி மரியாளோடும் எல்லா விண்ணக கூட்டத்தினரோடும் இணைந்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை இருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளோடும் இணைந்து நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. நீர் ஒருவரே எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் பாத்திரர். நீர் ஒருவரே துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர். நீர் ஒருவரே ஒருவரும் சேரக்கூடாத உள்ள சேருகிறவர். நீர் ஒருவரை ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவர், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், சர்வ வல்லமையுள்ளவர். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் நாங்கள் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்கள் ஏராளம் ஏராளம். அப்பா, உம்முடைய வானத்தின் பலகணிகளை உம்முடைய பிள்ளைகள் எங்களுக்காய் நீர் திறக்கிறீர். எங்கள் கண்கள் ஓ உம்முடைய மகிமையை காணும்படி எங்களுக்காக நீர் ஆயத்தம் பண்ணியிருக்கிறதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் அனுபவிக்கும்படி உம்முடைய ஆசீர்வாதத்தை நீர் மழையாய் பொழிகிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர் என்றும், நீர் ஒருவரே தூயவர் என்றும், நீர் ஒருவரே ஆராதனைக்குரியவர் என்றும் ஒரு மனதாய் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் நன்றி அப்பா. அப்பா, இன்றைய நாள் அதிகாலை எழுந்த பொழுது எங்கள் உள்ளத்தில் பல்வேறு கவலைகள் இருந்திருக்கலாம், கலக்கங்கள் இருந்திருக்கலாம். இந்த நாளை குறித்ததான போராட்டம் எங்களுக்குள் இருந்திருக்கலாம். தேவைகளை எப்படி சந்திக்க போகிறேன் அப்பா, கடன்காரனுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறேன், வறுமை எப்படி சமாளிக்க போகிறேன், வியாதியையும் வலியையும் எப்படி சந்திக்க போகிறேன் என்று சொல்லி பல்வேறு கவலைகள், குழப்பங்கள், கேள்விகள் அப்பா, சங்கடங்கள் எங்களுடைய உள்ளத்தில் இருந்திருக்கலாம். இந்த நாளுடைய இறுதி நிமிடத்துல உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது இந்த நாளின் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய மகிமையான பிரசன்னம் எங்களோடு கூட இருந்திருக்கிறதை நாங்கள் உணர்கிறோம். நீர் எங்களை ஒரு நாளும் விட்டு விடவில்லை, எங்களை கைவிடவும் இல்லை. எங்களை கைவிடாத தெய்வமாய், எங்களை தூக்கி சுமக்கிற தெய்வமாய், எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வமாய், செய்து முடிக்கிற தெய்வமாய் நீர் உம்மை எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி.
அப்பா, இதோ இன்ற நாளிலும் கூட எங்கள் தாய் திருச்சபையோடு கூட இணைந்து கொண்டு அப்பா தந்தை பியோவுடைய புனித பியோவுடைய தாய் திருச்சபையோடு இணைந்து கொண்டாடுகிறோம். ஐந்து காய வரம் பெற்ற முதல் குருவாய் எங்கள் தாய் திருச்சபையில் இருந்த புனிதரை கொடுத்திருப்பதற்காக நன்றி அப்பா. அனைத்து ஆன்மாக்களும் விண்ணகம் சேர தொடர்ந்து பரிந்து பேசுகிற பாவிகளை மனம் திருப்பி அப்பா பிதாவிடம் சேர்க்க உறுதியளிக்கிற ஏதோ நற்கருணை நாதரோடு ஒன்றித்து ஒப்பற்றவராய் திகழ்கிற இந்த புனிதர் எங்கள் யாவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு. ஜெபமாலை பக்தியை சாத்தானை எதிர்க்கும் ஆயுதமாக கொண்டவர். தவத்தை ஏற்று ஏழ்மை, தாட்சி, பிறரன்பு புண்ணியங்களால் சிறந்து விளங்கி இடைவிடாத மன்றாட்டால் தீராத நோய்களை குணமாக்கும் வரம் பெற்றிருந்த வள்ளல், எதிர்காலத்தை முன்னறிவிக்கும் இறைவாக்கினராய், ஐந்து காயங்களிலிருந்து நறுமண பரப்பும் நாயகராய், ஒரே நேரத்தில் இரு இடங்களில் தோன்றும் நல்லவராய், இறையாளி உலகுக்கு அருளப்பட்ட மாபெரும் புனிதர் இதோ புனித பியோ. அப்பா, வேதனைகளோடும் வாழ்க்கை சுமைகளோடும் ஓ அப்பா உம்மை நாடி தேடி வருகிற எங்கள் யாவரையும் புனித பியோவுடைய வல்லமையுள்ள பரிந்துரையின் மூலமாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இதோ உம்முடைய ஐந்து காயங்களில் இதோ அவரும் பங்கேற்று கொண்டதினால், தன்னுடைய பாடுகளில் உம்முடைய பாடுகளை இணைத்து கொண்டதால் இதோ இன்று புனிதராக திகழ்ந்து எங்கள் யாவருக்கும் அப்பா ஒரு எடுத்துக்காட்டாய் விளங்குகிறாய். ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் அப்பா புனிதர்கள் மூலமாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர், எங்களோடு கூட பேசுகிறீர். எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் இப்படிதான் நடக்க வேண்டும் என்று சொல்லி, இந்த பாதை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு தகப்பன் பிள்ளையை அப்பா நடத்துவது போல நீங்கள் நடத்துகிற ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா அநேக புனிதர்களை எங்கள் தாய் திருச்சபையில கொடுத்து எங்களுக்கு நீர் சொல்லிக் கொடுக்கிறீர், ஆலோசனை தருகிறீர். நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உடைய வார்த்தையின் வழியாய் நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இன்றைய நாளிலும் கூட அப்பா நீதிமொழிகள் நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுவோருக்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே என்று சொல்லுகிறீர். ஆமாண்டவரே, நற்செய்தியிலும் கூட உலகிற்கு ஒளியாக இருக்க வேண்டிய நாங்கள் தோ எங்களது ஒளியை மூடி மறைத்து வைக்க கூடாது, மாறாக அது எல்லோருக்கும் தெரியும் வகையில் நாங்கள் எழுந்து ஒளி வீச வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கிறீர். கிறிஸ்தவம் வேகமாக பரவி வந்த தொடக்க காலத்தில் கிறிஸ்தவர்கள் பலவாறாக சித்திரவதை செய்யப்பட்டார்கள். இதனால் ஒரு சிலர் கிறிஸ்துவனுடைய கொண்ட உண்மை உண்மையில் கொண்ட நம்பிக்கையை மறைத்து வாழ்ந்தார்கள். இந்த நிலையில்தான் லூக்கா நற்செய்தியாளர் எவரும் விளக்கை ஏற்றி அதை ஒரு பாத்திரத்தில் மூடுவதில்லை என்று சொல்லுகிறார். அப்பா, நாங்கள் உலகின் ஒளியாயிருக்கும் பொழுது, எல்லாருக்கும் நன்மை செய்ய முன்வரும் பொழுது நீர் சந்தித்த எதிர்ப்புகளையும் துன்பங்களையும் நாங்களும் எதிர்கொள்ள வரும். அத்தகைய வேளையில் நாங்கள் மனம் தளர்ந்து போய்விடாமல் இறுதி வரை மன உறுதியோடு இருந்து, இறுதி வரை மன உறுதியோடு இருப்பவரே மீட்பு பெறுவர் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்கு பதிமூன்று நாங்கள் வாசிக்கிறது போல அப்பா நாங்கள் மீட்பை பெற்றுக்கொள்ள சமாதானத்தை பெற்றுக்கொள்ள, வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக. உலகம் முடியும் வரையும் எங்களுக்கு பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆனாலும் எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராயிருக்கிறபடினால் உலகம் முடியும் வரை நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை உணர்ந்து அதை நாங்கள் மறவாமல் ஒவ்வொரு நாளும் உமக்காய் எழுந்து ஒளி வீச, ஓ உம்முடைய நன்மைத்தனங்களை நாங்கள் அறிக்கையிட, முன்மாதிரியாய் வாழ்ந்து பரிசுத்தத்துடன் வாழ்ந்து உமக்கு சாட்சிகளாய் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் ஓ உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக, எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. அப்பா, இதோ ஒவ்வொரு நாளும் போராடி போராடி பலனற்று இருக்கிற பிள்ளைகள், சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் எல்லா ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளும் பூட்டப்பட்டு விட்டது, இனி நான் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் என்று சொல்லி அப்பா வாழ்க்கையின் விளிம்பில் தள்ளப்பட்டிருக்கிற பிள்ளைகள், நம்பிக்கையற்ற சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள், இருளடைந்த சூழ்நிலையில் இருக்கிற பிள்ளைகள் ஒளியை பெற்றுக்கொள்வார்களாக, வாழ்வை பெற்றுக்கொள்வார்களாக, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், குடும்ப சுமைகள், நிந்தைகள், அவமானங்கள், அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு பிரச்சனை முடியும் பொழுது இன்னொரு பிரச்சனை, அப்பா ஒரு சோர்வு முடியும் பொழுது இன்னொரு வகையில் சோர்வு என்று சொல்லி போராட்டத்தினோடு போராட்டத்தோடு தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உண்மையிலே புதிய பலனையும் புதிய ஆற்றலையும் புதிய ஜீவனையும் பெற்றுக்கொள்வார்களாக. வாழ்க்கையில் அன்றாட சிலுவைகளை உமோடு சேர்ந்து சுமக்கக்கூடிய வல்லமையும் பலனையும் உடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. நாங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாலும் இந்த உலகத்திற்கு உரியவர்கள் அல்ல. எங்களுக்கு அப்பா இந்த உலகத்துல போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் போராட்டத்தை முறியடித்தவர், சாவை வென்றவர், சகலத்தையும் புதிதாக்குகிறவர் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர். உம் துணையோடு எப்படியும் நாங்கள் தாண்டுவோம், எம் மதிலையும் நாங்கள் தகர்த்தெறிவோம் என்று சொல்லி தாவீது ராஜாவோடு அறிக்கையிட்டு எல்லா பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் துன்பங்கள் துயரங்களின் மத்தியிலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு ஓட தேவையான பரலோக ஆசீர்வாதத்தால் நீர் எங்களை நிரப்பும்படி தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் எங்களை ஆட்கொள்ளட்டும், உம்முடைய தெய்வீக அன்பு எங்களை ஆட்கொள்ளட்டும், உம்முடைய தெய்வீக சமாதானம் இந்த ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆட்கொள்ளட்டும். குடும்பத்துல சமாதானம் இல்லை, குடிகார கணவனோடு போராட்டம், தருதலைகளாய் கீழ்ப்படியாத நிலையில் இருக்கிற பிள்ளைகளோடு ஒவ்வொரு நாளும் போராடி கொண்டிருக்கிற பெற்றோர்கள் அப்பா போதை மருந்துகளுக்கும் போதை வஸ்துக்களுக்கும் கஞ்சாக்களுக்கும் ஆண்டவரே குடி பழக்கத்திற்கும் அடிமையாகி இந்த உலகத்தின் தீமைகளுக்கு அடிமையாகி ஊனியல்பின் இச்சைகளுக்கு அடிமையாகி ஆன்மாவை கரைபடுத்தி கொண்டிருக்கிற இளைஞர் இளம் பெண்கள், படிப்புல கவனம் செலுத்த முடியாமல் இருக்கிற குழந்தைகள், எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க முடியாமல் தத்தளித்து கொண்டிருக்கிற நிலை குலைந்து நிற்கிற இளைஞர் இளம் பெண்கள், வாழ்க்கையில் எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்ற தெளிவு இல்லாமல், ஓ வாழ்க்கையில் எந்த தெ எந்த பாதையை நான் தேர்ந்தெடுக்க வேண்டும், எது இறை திருவுளம் என்பதை அறிந்து கொள்ளப்பட முடியாத நிலையில் ஆவிக்குரிய கண்கள் கட்டப்பட்ட நிலையில், கண்கள் கண்கள் கட்டப்பட்ட நிலையில், காதுகள் செவிகள் கேட்கப்பட முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில், இருதயங்கள் எல்லாம் அப்பா உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உணரப்பட முடியாதபடிக்கு கட்டப்பட்ட நிலையில் இருக்கிற ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் கட்டவிழ்க்கப்படுவார்களாக, விடுதலை பெற்றுக்கொள்வார்களாக, சுகத்தை பெற்றுக்கொள்வார்களாக. ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்படுவதாக. உம்முடைய ஆற்றலும் உம்முடைய வல்லமையும் உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னமும் உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நிறைவாய் செயல்படுவதாக. எனக்கு ஒரு தகப்பன் உண்டு, எனக்கு ஒரு விண்ணக வீடு உண்டு என்று சொல்லி அப்பா உம்மையும் விண்ணகத்தையும் கண்முன் கொண்டு பரலோகத்தை நோக்கி ஓடக்கூடிய மான்களின் கால்களை காட்டெருமைக்கு நிகரான வல்லமையும் உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக இந்த உலகம் அப்பா நிலையற்ற உலகம் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் உம்மோடு பயணிக்க பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு வாழ தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதம் ஊற்றப்படுவதாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் நிரப்பப்படுவார்களாக. தடைகள் நிர்மூலமாக்கப்படுவதாக. சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் குடும்பங்களையும் நிரப்புவதாக. மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், அப்பா ஏதோ ஒரு வகையில இழப்புகளை அனுபவி அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், எனக்கென்று யாரும் இல்லை, என் முதிர்ந்த வயதில் யாரும் இல்லை, என்ன நான் பெற்றெடுத்து வளர்த்த பிள்ளைகள் என்னை தனிமையில் விட்டு விட்டார்கள் என்று சொல்லி தன் வயது முதிர்ந்த வயதுல தனிமையை தனிமையை தன் நண்பனாக்கி கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா ஒவ்வொருவரும் தொடப்படுவார்களாக. உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து கொள்வார்களாக. இதோ என்றும் இம்மானுவேலாய் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி உலகம் முடியும் மட்டும் நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் உன்னை கைவிட மாட்டேன். இதோ நானே உன் தாயின் கருவில் உன்னை உருகொடுத்தேன், நானே உன் தாயின் உதரத்தில் உன்னை சுமந்தேன், நானே உன்னை வெளிக்கொணர்ந்தேன். இதோ உன்னுடைய நரை முடி வயது வரைக்கும் நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை ஏந்துவேன், நான் உன்னை தப்புவிப்பேன் என்ற வாக்குத்தத்தத்தினுடைய அபிஷேகத்தை இந்த ஜெப வேளையில ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றுக்கொள்வார்களாக. உம்முடைய உடனிருப்பு உம்முடைய ஆசீர்வாதம் ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவிப்பார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.